நாங்கள் செஞ்சியம்மன் போரைக்கு செஞ்சியம்மன் காட்டுக்குள்ள ஷத்தன் என்ற ஒரு காய் வகையை எடுக்க வந்த பொறுக்க வந்த நாங்கள். இலையுதிர் காலம் ஆரம்பிச்சிட்டுது. இலையுதிர் காலத்துல பிரான்ஸ் நாட்டுல முக்கியமாக ஷத்தன் என்ற ஒரு வகையான காயை பொறுக்கிறது எப்பவும் நடந்து வர விடயம்தான். நாங்களும் இன்றைக்கு ஷத்தன் பொறுக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் மாசம் செஞ்சியம்மன் என்ற ஒரு காட்டுக்குள்ள ஷத்தன் பொறுக்க வந்திருக்கிறோம். அத கெய்யத் தி ஷத்தன் என்று சொல்றது. ஷத்தனை நாங்கள் ஹமாசை பண்றேன்னு சொல்லலாம், இப்ப பொறுக்கிறேன்னு சொல்றது. ஆனால் இங்க பிடுங்குறேன்னு சொல்லப்படுது. ஆனா சத்தன் பிடுங்குறையில சத்தனை பொறுக்கிறது. அதாவது நிலத்துல பழுத்து விழுந்து வெடிச்சு விழுந்த அந்த காய்களை பொறுக்கிறதான் சத்தன் பொறுக்கிறேன்னு சொல்றது. ஆனா பிரெஞ்சில கையத் தி சத்தன் என்று சொல்லப்படுது. பாப்பம் எங்களுக்கு சத்தன் கிடைக்குதாண்டு. இதெல்லாமே சத்தன் மரம் தான். கொஞ்சம் காட்டுக்குள்ள போனா தான் பொறுக்கலாம். பாப்போம், அந்த பெரிய பெரிய சத்தன் மரம் இருக்குது. இந்த பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் சத்தன் மரங்கள் தான். இந்த பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் சத்தன் மரங்கள். பாப்பம் சத்தன் ஏதாவது முதல் ஒன்று கண்டுபிடிச்சா தான் பிறகு எங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். முதல் ஒன்று கண்டுபிடிக்கணும். நாங்கள் செஞ்சியம்மன் போரைக்கு செஞ்சியம்மன் காட்டுக்குள்ள சத்தன் என்ற ஒரு காய் வகையை எடுக்க வந்த நாங்கள், பொறுக்க வந்த நாங்கள். ஆனால் நாங்கள் வந்த இடத்துல கார் விட இடம் இல்லை என்று சுத்தி இன்னொரு அதே காடு தான் வேற பகுதியில வந்ததால இந்த பக்கம் சத்தனி என்ற மரமே இல்லை. ஷென் போன்ற வேற பயங்கர உயரமான மரங்கள் இருக்கே ஒழிய சத்தன் மரமே இல்லை. அதால சத்தன் என்ற அந்த காயை எங்களால பொறுக்க முடியல. இன்னும் நாள் தான் வரணும் என்று சொன்னால் நாங்கள் வெளிக்கிட்டதே தாமதமாயிட்டுது. மெல்ல மெல்ல இருட்டு இறங்குது, எங்களால சத்தன் பொறுக்க முடியல. இன்னொரு நாள் நாங்கள் சத்தன் பொறுக்கிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம், மன்னிச்சு கொள்ளுங்க. இதுதான் சத்தன். இது முள்ளு முள்ளா இருக்கு. கிளவுஸ் நல்லா மொத்த கிளவுஸ் போட்டு வந்தா தான் பொறுக்கலாம். இது எனக்கு இந்த கிளவுஸை போட்டு குத்துது, கையில பயங்கரமா குத்துது முள்ளு. இங்கே உள்ளுக்கு தான் அந்த சத்தன் இருக்குது. இதை வீட்டை கொண்டே தான் கவனமா துப்புராக்கி எடுக்கணும். என்னன்னு சொன்னா இதை பிக்கே கை நோவுது. இங்க பாருங்கோ, குத்து முள்ளு. இதை விட பெருசா வரும். இது குட்டி.
இது சின்ன வகை, இதை விட பெருசா வரும். அது இந்த நிறைய கொட்டுன்ற இடங்கள்ல தான் போய் எடுக்கணும். பரவாயில்ல, இன்றைக்கு வந்ததுக்கு இதாவது கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட வேண்டியதா. சத்தன் பொறுக்க வந்தோம் சென்ட் ஜெர்மன் காட்டுக்குள்ள, சத்தன் கிடைக்கல. சத்தன் பொறுக்கி களைச்சு போனா பிறகு பிளேண்டி குடிக்கலாம்னு பிளேண்டி வச்சு கொண்டு வந்தோம். கடைசியா சத்தன் கிடைக்கல, பிளேண்டியை குடிச்சிட்டு வீட்டை போவோம், இதை திருப்பி கொண்டு போகாமல். நார்மலா நவம்பர் ஆரம்ப காலத்துக்கு முதல் இல்து பிரான்ஸ்ல அல்லது பிரான்ஸ்ல இருக்கிற எந்த காட்டுக்குள்ள போனாலும் சத்தன் என்ற மரம் இருக்கும். அதிகம் சத்தனிய என்ற மரம் இருக்கும். அதுல இந்த சத்தன் என்ற காய் வாங்கலாம். அந்த சத்தன் என்ற காய் என்னன்னு சொன்னால் இந்த மெட்ரோ வாசல்கள்ல சுட்டு விப்பினமே அந்த பெரிய பெரிய மரூன் கலர் காய், அதைத்தான் சத்தன் என்று சொல்றது. ஆனால் ஊர்ல, அதாவது ஊர் ந- நகர்ப்புறங்கள்ல இந்த சத்தன் போல ஒரு வகையான காய் இருக்குது. ஆனா அந்த காயின் மேல் பகுதி முள்ளா இருக்காது, உள்பகுதி இந்த சத்தன் மாதிரியே இருக்கும். ஆனா அதை மகம் என்று சொல்றது. அந்த மகம் சாப்பிடல, அது மகோனிய மரத்துல இருந்து வர மகம். ஆனா அந்த சத்தன் வந்து இங்க பாருங்க, ஏ, இப்படி முள்ளு முள்ளா இருக்கும், ரம்புட்டான் பழம் போல இருக்கும். ஆனால் முள்ளு முள்ளா இருக்கும். கிட்ட வந்து பாருங்க, கையில பிடிக்க இயலாது, முள்ளு முள்ளா இருக்கும். பிறகு ஐயா இது உள்ளு குடஞ்சு அந்த காய் வரும். அப்ப மகோனிய என்ன செய்யும்னு சொன்னா அந்த மகோந்த காய் வந்து குத்தாது. அது இந்த முள்ளு முள்ளா இருந்தாலும் கூட அது குத்தாது. உள்ளுக்கு இதே மாதிரி இருக்கும், ஆனா சாப்பிடக்கூடாது, நஞ்சு. அதனால அது நகர்ப்புறத்துல இருக்குது. அது சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக தான் நகர்ப்புறத்துல இருக்குது. இல்லைன்னா ஆக்கள் பொறுக்கி சாப்பிட்டுருவினோம். எந்த நண்பி ஒரு ஆள் வந்து நான் சத்தன் பொறுக்க கூட்டி கொண்டு வந்தேன் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முதல் மேசல் ஆபீஸ் காட்டுக்கு. அப்ப அவ பொறுக்கிட்டு என்ன செய்தான்னு சொன்னால், பிறகு தன் வீட்டுக்கு பக்கத்தால போய் நிறைய கொட்டி கிடக்குன்னு அள்ளி கொண்டு போயிருக்கிறான் வீட்டை. நல்ல காலம் எனக்கு போன் பண்ணி சொன்னா, பிரியா நான் நிறைய சத்தன் பொறுக்கினான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்து, எப்படி காட்டுங்கன்னு சொன்னா அது மேகம். நான் சொன்னேன், நல்ல காலம் அவ சாப்பிட்றாதீங்கன்னு சொல்லி. அவ க- வீட்டை வந்து சுட்டு சாப்பிடறதுக்கு நல்ல சந்தோஷமா போயிட்டு எனக்கு போன் பண்ணபடியே தப்பிட்டா. அது சாப்பிடல. இப்படி முள்ளு முள்ளா குத்துறீங்க, கையெல்லாம் குத்தி காயம் வந்தா தான் அது சத்தன். நீங்களும் போய் பொறுக்குங்கோ. இந்த ஆண்டை விட்டீங்கன்னா நீ அடுத்த ஆண்டு வரைக்கும் காத்திருக்கணும். இப்ப பிளேண்டிய சுவைப்போம். சத்தன் தேட காட்டுக்கு வந்து சத்தன் தேடுற ஆசையில ரூட்டை மாறி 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 உள்ளுக்கு விட்டு அந்த ரூட் இந்த ரூட் எங்கேயோ திரும்பி வலது பக்கம் இடது பக்கம்னு போயாச்சு. கார் விட்ட இடத்த மறந்தாச்சு. நார்மலா கார் இதுக்குள்ள பார்க்கிங் என்ற இடத்துல விடணும். நாங்கள் வரைக்கும் ஒரு வழி இருந்ததுன்னா அந்த வழியில சைட்ல விட்டு வந்துட்டோம். அப்ப பார்க்கிங் அடிச்சா அது வேற ஒரு ரோட்டுக்கு அங்கால கொண்டே விடுது. கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் நடந்துட்டோம். இன்னும் எங்கட கார் விட்ட இடத்த கண்டுபிடிக்கல. கடைசியா திரும்ப உள்ளுக்குள்ளால வந்து கண் அந்த போன ஒரு இந்த இந்த பாதைகளுக்கெல்லாம் பேர் போட்டு வச்சிருக்கிறோம். இந்த நடைபாதைகளுக்கெல்லாம் ரோட் மாதிரி இங்கேயும் இதுக்குள்ளேயும் பேர் போட்டு வச்சிருக்கிறோம். அதால ஒரு சின்ன நினைவில இதுதான் ரெண்டு போறோம், இதுதானே தெரியாது, வாங்க பாப்போம்.
Hein? De où?
அது மூக்கும் இருக்குது.